ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிஜிடிஆர்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு டெட் எக்ஸாம் பற்றினான ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் பற்றி. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பிஜிடிஆர்பி. ஸோ பிஜிடிஆர்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் இருக்குது, ப்ளஸ்ஸு மேஜர்ஸ். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அந்த Syllabus பற்றினா ஒரு சில டவுட்டு, இந்த Syllabus வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெப்சைட்குள்ளே தான் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்திங்கன்னா Syllabus அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கீழே போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லா விதமான சப்ஜெக்ட் சிலபஸுமே கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக செகண்ட் பேஜ் இது. ஃபஸ்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப் டு டென் வரைக்கும் இருக்கும் என்ட்ரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமைனிங் சப்ஜெக்ட் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதில் வியூ பிடிஎஃப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Syllabus வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து புதுசாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க உங்கள் Syllabus இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிலபஸில் வந்து சேஞ்சஸ் நம்மளுக்கு இருக்குமா இல்லையா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. இது வெப்சைட்டில், அதாவது டிஆர்பி மறுசீரமைப்புக்கு அப்புறம் இந்த வெப்சைட் புதுசாக லான்ச் ஆனதுக்கப்புறம் அப்லோட் பண்ண Syllabus தான். இதுக்கு முன்னாடி வந்து Syllabus வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக தான் அவங்க கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு ஆப்ஷனாக கொண்டு வந்து சிலபஸ்ன்ற ஆப்ஷன் இருந்துச்சு, ஆனால் உள்ளே வந்து Syllabus எதுவும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்குமே Syllabus வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியோட Syllabus. ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்தா போதும். இதில் என்ன வந்து உங்களுக்கு Syllabus வந்து பாடத்திட்டம் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பாடத்திட்டப்படி நீங்கள் படிக்கணும். ஓகே, அது வந்து புதுசாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி வந்து இது ஆன்கோயிங்கில் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த சிலபஸில் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து டிஆர்பி மறுசீரமைப்புக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிலபஸோட இன்டிமேஷன் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வெப்சைட்டில் தான் நம்ம உள்ளே இருக்கோம். ஸோ அதனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ்ன்ற ஆப்ஷன் மட்டும் தான் நம்மளுக்கு இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து ஒவ்வொரு ஆப்ஷனுக்குரிய உள்ள கண்டென்ட் எல்லாமே வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து இப்போ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை மட்டும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நம்மளுக்கு வந்து இதில் ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இந்த மெனுவை கிளிக் பண்ணி எக்ஸாமினேஷனில் ரெக்யர்மெண்ட்டுன்னு கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு இதில் வரும் Syllabus அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து நம்மளுக்கு Syllabus தான். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா syllabus for compulsory Tamil eligibility டெஸ்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஆஸ் பர் the GO. ஓகேவா? ஸோ அது கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்கும், ஹையர் கேஜஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட சிலபஸ்ஸு லைனாக வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு போஸ்ட் கிராஜுவேட்டோட அசிஸ்டண்ட்டோட Syllabus வந்து கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து என்ன Syllabus வேணும், தமிழுக்கு வேணும் அப்படின்னா வியூ பிடிஎஃப்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Syllabus வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ தமிழ் Syllabus வந்து நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? இதை டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ரிப்பரேஷன் இதேமாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். இப்போ இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது அப்படின்ற ஒரு தகவல் தான் இதே கொடுத்துருக்காங்க. Direct recruit post post of post graduate assistant and physical education grade one ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அதே Syllabus தான் நம்மளுக்கு இருக்குது. ஒவ்வொரு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பத்து யூனிட் பக்கம் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்க.